Hi friends, welcome to Jeeva's garden. இன்றைக்கி நம்ம திப்பிலியில் இன்னொரு வெரைட்டி பார்க்குறோம். இது ஆனை திப்பிலின்னு சொல்கிறாங்க. பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய காய்ச்சிருக்கு. இதுக்கும் Jeeva's terrace garden potting mix தான். பாருங்கள், செடி ஃபுல்லாகவே காய்ச்சிருக்கு. இதுவும் அதே போல் காயை போட்டு பொடி பண்ணி நம்ம அரிசி திப்பிலி எப்படி பண்ணுவோமோ அதே போல் பொடி பண்ணி தேன் குடாவில் போட்டு குழச்சி பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். அந்த சளி கோலா அந்த மாதிரி உள்ளதெல்லாம் போகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.